வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸ்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, நடிகர் விஷால். நடிகர் விஷால் நடித்த படங்கள் பல படங்கள் வெற்றி படங்களாகவே அமைந்தது. ஆனால் அவர் நடித்த படத்தில் பத்து வருடங்களாக வெளியே வராமல் இருந்த திரைப்படம் தான் மதகஜ ராஜா. அப்படி வெளியான மதகஜ ராஜா திரைப்படத்தினுடைய திரை வசூல் என்ன, அந்த படத்தினுடைய சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஆக்டர் விஷாலை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்டர் விஷால் வந்து தமிழ் திரைப்பட நடிகர். நடிகராவதற்கு முன்பாக அர்ஜுனுடன் உதவி இயக்குநராக பணி செய்து வந்தார். தயாரிப்பாளர் ஜே கே ரெட்டி, ஜனகி தேவி விஷாலின் தாய் தந்தையர். இவர் பிறப்பால் தெலுங்கராக இருந்தாலும் தமிழ் திரைப்படங்கள் மூலமே பிரபலமாக இருந்தார். முதன் முதலாக நடித்த படம் தான் செல்லமே, சண்டைக்கோழி, திமிரு ஆகிய திரைப்படங்கள் வெற்றி படமாக அமைந்தது. விஷால் தற்போது தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கிறார். கல்லூரி படிப்பை முடித்ததும் தென்னிந்திய திரைப்படங்களில் நடிக்குமாறு குடும்பத்தினர் ஆலோசனை கூறினாங்க. நடிகர் அர்ஜுனுடன் வேதம், ஏழுமலை ஆகிய திரைப்படங்களை உதவி இயக்குநராக பணியாற்றியிருப்பார். விஷால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்திருக்காரு. இவரது தாய்மொழி தெலுங்கும். இவரது தந்தையும் தாயும் தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படத்துறையில முன்னணி தயாரிப்பாளராக விளங்கினாங்க. தற்போது இவரது குடும்பம் சென்னையில வசித்து வருது. இவர் பஸ்கோ பள்ளியில பயின்றிருக்காரு. இலாயலோ கல்லூரியில பட்டப்படிப்பை முடிச்சிருக்காரு. சென்னையில் உள்ள ஆர் கே நகர்ல தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஜே ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அத்தொகுதி காலியாக இருந்தது. அத்தொகுதிக்கான இடைத்தேர்தலை ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தொன்னில் நடைபெற்றது. அதற்காக விஷால் வேட்புமனுவும் தாக்கல் செய்திருக்காங்க. விஷால் வேட்புமனுவை சரியாக பூர்த்தி செய்யாததால் இவரது வேட்புமனுவை தேர்தல் அதிகாரிகள் நிராகரித்து இருந்தது. திரையுலக வாழ்க்கையை பற்றி விஷால் கூறும்போது, ஆக்ஷன் படங்களில் நடித்து பிரபலமானவர் அர்ஜுன். அர்ஜுன் சர்ஜாவின் வேதம் படத்தில் உதவி இயக்குநராக இருந்து தனது வாழ்க்கையை தொடங்கியதாகவும் சொல்லியிருக்காரு. மற்றொரு தயாரிப்பாளரான அவரை பார்த்தும் உடனடியாக விஷாலை அணுகி செல்லமே படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்ததாக சொல்லப்படுது. இதற்கு பிறகு விஷால் சண்டைக்கோழி, பிரிட்டிஷ் பியூன், திமிரு மற்றும் பல பட வாய்ப்புகளையும் பெற்றுள்ளார். இவை அனைத்தும் கன படங்களை கனமான மற்றும் முரட்டுத்தனமான அதிரடி வேடங்களை நடிச்சிருப்பாரு விஷால். காமெடி படமான அவன் இவன் படத்திற்காக விஷால் தனது திருப்புமுனை நடிப்பை பெற்றார். இதில் அவர் வந்து ஒரு கிராமத்து நடிகராக உள்ளார்ந்த பார்வையுடன் நடிச்சிருப்பார். இழுக்க நட்சத்திரம் நிறைய உடல் சோர்வை அனுபவிக்க வேண்டியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் செட்டில் தசை காயத்தாலும் அவதிப்பட்டார். இயக்கத்தில் விஷால் நடித்த படம் தான் மதகஜ ராஜா. பன்னெண்டு வருடங்கள் கழித்து திரையரங்களின் வெளியாவத வெளியாக தாமதமாக ஏற்பட்டது. இது போன்ற முக்கியமான சந்தர்ப்பத்தை இருந்த போதிலும் விஷால் அதிக காய்ச்சல் நடுக்கத்தில் நிகழ்வில் கலந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. உடல்நிலை மற்றும் நல்வாழ்வு குறித்து அவரது ரசிகர்கள் மிகவும் கவலையடைஞ்சிருந்தாங்க.
பார்த்தோம்னா ராஜா மற்றும் அவரது மூன்று குழந்தை பருவ நண்பர்களாக சந்தானம், நித் சத்யா மற்றும் சடகோபன் ரமேஷ் நடித்திருப்பாங்க. தங்களுக்கு பிடித்த பள்ளி ஆசிரியரின் மகளின் திருமணத்தை மீண்டும் இணைக்கிறாங்க. திருமண விழாக்களை நகைச்சுவைக்கும் நாடகத்துக்கும் இடமளிக்கிறது. மணப்பெண்ணின் காதல் விவகாரம் மற்றும் சந்தானத்தின் கதாபாத்திரத்தின் திருமண சிக்கல்களை மையமாக வைத்து படத்தின் முக்கிய எதிரியான சேனும் சூட்டியின் கார்கவேல் விஸ்வநாத் ஊடகத்தை அறிமுகப்படுத்தி ஒரு வெளிநாட்டில் உச்சத்தையும் நீதி மற்றும் ரமேஷ் இருவருக்கும் அநீதி இழைத்த தொழில் அதிபர் பற்றி ராஜா தனது நண்பர்களால் அதை சரி செய்வதாக சபதம் செய்வாங்க. படத்தில் இரண்டாவது பாதியில படம் தடுமாறுது. பல மில்லியனரான நிட்விட் வில்லன் அரசியல் விலேஷன்களை அவர் எளிதில் முறியடிக்கிறாங்க. இதற்கிடையில ராஜா முக்கோண காதலில் சிக்கிக் கொள்வாங்க. ஆரம்பத்தில் ஒரு தவறான புரிதலுக்கு பிறகே அவரை விட்டு வெளியேறும் பாரம்பரிய உடையான பெண் மாதவியாக அஞ்சலி நடிச்சிருப்பாங்க. முடிக்க மேற்கத்திய ஆடைகளை அணிந்த ரமேஷ் அன்னி மாயா வரலட்சுமி சரத்குமாரும் இந்த தீராத விளையாட்டு பிள்ளையாக இருந்த கட்டத்தில் இந்த படம் எடுக்கப்பட்டது. மீண்டும் இங்குள்ள பெண்கள் ராஜாவுக்காக போராடுவதை தவிர வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இரண்டு நாய்களையும் மடியில் கலந்து சுமந்து கொண்டு நீங்கள் பொறுமையை இழக்க போறீங்க. சந்தானம் மிகவும் தேவையான சிலவற்றை சேர்க்க திரும்புவார். சந்தானம், விஷால், ராஜேந்திரன் மற்றும் மறைந்த மூத்த வீராங்கனை மனோபாலா ஆகியோர் இடம்பெற்றுள்ள ஒரே காட்சி நகைச்சுவை தங்கம். தொண்ணூறுகளில் இருந்து மறைந்த நகைச்சுவை நடிகர் ராகேஷையும் ஒரு குறிப்பிட்ட நகைச்சுவை பாடலுக்கு இது ஒரு மரியாதை செலுத்துமாக அமைந்தது. இதை தான் தமிழ் சினிமா சில நாட்களாகவே காணவில்லை. நகைச்சுவை தடங்களை படிப்படியாக அகற்றுவதற்கு அதன் சொந்த பகுப்பாய்வு தேவை. ஆனால் சந்தானமும் சுரேஷ் மற்றும் சிவகார்த்திகேயன் அவர்களின் நகைச்சுவை அவதாரங்களில் இல்லாமல் நல்ல பழைய பள்ளி பள்ளி நகைச்சுவைகள் கடுமையான வறட்சியாகவே உள்ளது. சந்தானமும் மனோபாலாவும் சிறந்த நகைச்சுவையில் இருந்தபோது அந்த காலத்தில் மிகவும் பிரபலமான மசாலா காமெடிகளை ஒன்றுதான் கலகலப்புக்கு சுந்தரின் பின்தொடர இது என்பதை நினைவு கொள்ளலாம். விஷாலுக்கு அப்போது ஒரு காமெடி பிரேக் தேவைப்பட்டது. சூடான சண்டையில் அவர் தனது சில்க் பேக்குகளை வளைத்தும் பிரமிக்க குத்துப்பாடல்களை வழக்கமான நடைமுறையாக வெளிப்படுத்தியிருப்பார். ஆனால் சந்தானத்தில் நகைச்சுவையின் அவரது துணை பாத்திரமும் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. மறைந்த மூத்த நடிகரான மணிவண்ணனின் கேமியோ மற்றும் லொல்லு சபா சுவாமிநாதன் போன்ற துணை நடிகர்கள் ஒரு திரைப்படத்தை எப்படி ஆதரிக்க முடியும் என்பதை நினைவூட்டும் காட்சிகளும் குறிப்பாக எழுத்து தொய்வு ஏற்படும் போது இது குறிப்பிடத்தக்க உள்ளது. தங்கள் நண்பர்களும் குழந்தை பருவ போட்டியாளர்களின் ஓட்டப்பந்தயத்தில் வேண்டுமெனே தோப்பாங்க. ஒரு காட்சி உங்களால் மட்டுமே செயல்படுத்துகிறது. அப்படி எழுதுவது கடந்த கால விஷயம் என்பதை அறிவாங்க. இது உங்கள் மனதை மூடிக்கொள்ளவும் ஆட்சேபனைக்குரிய அம்சங்களை கடந்து செல்லவும் உங்களை அனுமதிக்கிறது. இரட்டை என்டர்டெயின்மெண்ட் ஜாக்குகள் மற்றும் நடனமாடும் நடனம் சாதாரண பெண் வெறுப்பு மற்றும் சூழ்நிலைகளை தூண்டுவதற்கு பெண் இன்ஸ்ட்ரக்ட்களை பயன்படுத்துதல் தூண்டும் யோசனை முழுவதும் பரவுது. அவை மதகஜராஜாவின் துணையிலிருந்து கிட்டத்தட்ட பிரிக்க முடியாதுன்னே சொல்லலாம். ஆனால் இந்த படத்தை போதும் சுந்தர்சி எடுத்தால் எப்படி இருக்கும்? காமெடி மற்றும் நல்ல மசாலா என்டர்டெய்னர்கள் இரண்டும் எப்படி அதிகம் தேவை. இந்த பிராண்டின் சினிமாவை எடுப்பவர்களை கண்டறிவது கடினமாக இருக்கலாம். மேலும் நடிகர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் வெவ்வேறு படிப்புகளில் இருக்கிறாங்க.
அரண்மனை போரில் இருந்து தெளிவாக தெரிந்தது போல சுந்தரத்தை கூட கணிசமாக வளர்ந்துள்ளாராம். ராஜா மிளிரும் பெரும்பாலானவை அந்த திரைப்படமே அல்ல. ஆனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் கடந்த காலத்தில் மட்டுமே இருக்கக்கூடியவற்றை பார்ப்பதில் மனமில்லாத வேடிக்கையாக இருக்கும். எப்படியோ இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் என்பதில் தவிர வேறொன்றுமே சொல்ல முடியாது இந்த படத்தில். படத்தில் நடிகர் சந்தானம் நடிச்சிருப்பாங்க. அவர் வந்து தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் ஆவார். விஜய் தொலைக்காட்சியில் லொல்லு சபா என்ற நிகழ்ச்சியின் மூலம் நடித்ததன் மூலம் திரைத்துறையில் வெளி வெளிவந்தார். ரெண்டாயிரத்தி நாலில் இவர் மன்மத திரைப்படத்தின் நகைச்சுவை நடிகராக அறிமுகமாகி பின்னர் பல வெற்றி படங்களில் நடித்திருக்காரு. சந்தானம் சென்னையில் போலிச்சேரி என்ற ஊரில் பிறந்து பல்லாவரம் என்ற கு ஊரில் குடிபெயர்த்திருக்காரு. இவர் திரைப்படத்தில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிப்பதோடு கண்ணா லட்டு தின்ன ஆசையா என்ற திரைப்படத்தை தயாரித்து இருக்கிறாங்க. பிறகு வள்ளுவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற திரைப்படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. இவர் நடி நகைச்சுவை நடிகராக இருந்தபோது எடுத்த படம் தான் மதகஜராஜா. அதற்கு பிறகு நகைச்சுவை நடிப்பில் இருந்து கதாநாயகனாக நடித்து வருகிறார். ஆனால் இவர் தன் நகைச்சுவை திறமைக்கு பல விருதுகளையும் பெற்றுள்ளார். நகைச்சுவையில் மட்டுமில்லாமல் நடிகராகவும் தற்போது கலக்கி வருகிறார் சந்தானம். படத்தில் நடிகையாக அஞ்சலி நடிச்சிருப்பாங்க. தென்னிந்திய திரைப்பட நடிகையான இவர் ஒரு மாடலும் ஆவார். முக்கியமாக தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட திரைப்படங்களை தொழில்களையும் பணிபுரிகிறார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படமான கற்று தமிழ் திரைப்படத்தில் ஆனந்தியாக விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட பாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அதன் மூலம் தமிழ் சினிமாவில் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்திருக்காங்க. ஆந்திர பிரதேசத்தின் உள்ள ராஜமுத்ராவின் பிறந்த அஞ்சலிக்கு ரெண்டு சகோதரர்கள் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ராம் இயக்கிய கற்றது தமிழ் திரைப்படத்தில் விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட தமிழ் திரைப்படத்தின் மூலம் தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. தெலுங்கு திரையுலகில் ஒரு வாய்ப்பிற்காக வீணாக காத்திருந்த போதும் படத்தில் நடிக்க அவருக்கு வாய்ப்பளிக்கவில்லை. படம் பாக்ஸ் ஆஃபீஸில் தோல்வியடைந்தது. மக்கள் ஆனந்தியை கவனித்தனர். படத்தின் அஞ்சலி நடித்தார் மற்றும் அவர் விமர்சகர்கள் பாராட்டை பெற்று ஹல்பிக் கர் மிகவும் பாராட்டப்பட்டது. சிறந்த திரைப்படத்திற்கான பிலிம்ஃபேர் விருதுக்கும் பரிந்துரைக்கப்பட்டது. எந்த வருடம் தமிழின் அறிமுக நடிகையாகவும் இவரது இரண்டாவது படமான ஆயுதம் செய்வோம் இயக்குநராக இருந்த நடிகராக மாறிய சுந்தர் சிக்கு ஜோடியாக நடித்திருப்பாங்க. அவரது தனது ஹம்லி இமேஜ் தூக்கி எறிந்துவிட்டு குறைவான கவர்ச்சியான பாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. பார்வையாளர்களிடம் நல்ல வரவேற்பையும் பெறவில்லை. அவரது முதல் படத்திற்கு மாறாக ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. படத்தில் இன்னொரு நாயகி யாருன்னா வரலட்சுமி சரத்குமார். தமிழ் திரைப்படத்தில் நடிகை தான். இவர் சிலம்பரசனுடன் இணைந்து நடித்த போடா போடி திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்படத்தில் நாயகியாக அறிமுகமாகி இருப்பாங்க. வரலட்சுமி நடிகரும் பத்திரிகையாளரும் அரசியல்வாதியுமான சரத்குமாரின் மகள். அது மட்டும் இல்லாமல் இவர் நடித்த படங்கள் பார்த்தோம்னா நகரம், கன்னிராசி, டேனி, சேஷிங் மற்றும் காட்டேரி, யசோதா மற்றும் பொய்க்கால் குதிரை, இரவின் நிழல், கன்னித்தீவு, மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷன், கொன்றல் பாவம், மைக்கேல், we three victim, Ammayi, Rayan மற்றும் மதகஜராஜா போன்ற திரைப்படங்களை நடிச்சிருக்காரு நடிகை வரலட்சுமி.
நடிப்பில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் படம் தான் கருப்பு ராஜா வெள்ளை ரோஜா. இந்த படத்தை யார் இயக்கியிருக்கிறாங்கன்னா பிரபுதேவா. இது எப்போ வெளியாக இருப்பதுன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அஞ்சலி நடித்து வெளியாக இருக்கும் படங்கள் பார்த்தனா இந்த ஆண்டு வெளிவர இருக்கும் ஈகை யார் இயக்கியிருக்காங்கன்னா அசோக் வேலாயுதம் மற்றும் ராம் இயக்கிய ஏழு கடல் ஏழு மலையும் வெளியாக உள்ளது. அது இல்லாமல் ஜூலை மாதத்தில் எது வெளியாக இருப்பதுன்னா பூச்சாண்டி. இதில் வந்து கிருஷ்ண ஜெயராஜ் வந்து இயக்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த படம் வெளியாக இருப்பதுன்னா காண்பது பொய். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.